கம்மாயுடைய வடக்கு பகுதி இது கலிங்கு. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா பாருங்கள், சித்தாலம்பத்தூர் இதோடைய வடக்கு கரை. இது வந்து பெரிய குளம்தான், ஆனால் அதில் வந்து இடையில வந்து தொடர்வண்டி நிலையம் போகுது, தொடர்வண்டி சாலை. இப்போ நாம் ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் பனங்கொட்டைகள் நிறைய முளைக்கப்பட்டிருந்தோம் அந்த கரைகளில். அதோடைய வளர்ச்சி பற்றி இன்றைக்கி நம்ம எவ்வளோ உயரம் வந்திருக்கு, எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம நேராக பார்ப்போம், கள ஆய்வு செய்வோம். பாருங்கள், சித்தாலம்பத்தூர் ஒரு மிக பழமையான ஒரு ஊர் தான். எவ்வளோ அழகான தமிழ் பேர் உள்ள ஊர். இப்போ நம்ம இந்த வடக்கு கரை, கிழக்கு, அதாவது என்ன சொல்லணும்னா ஈசான மூலை வடகிழக்கு கரைன்னு சொல்லுவோம் இதை. பாருங்கள், இது ஒரு வித்தியாசமான மரம் அந்த அது. இப்போ பாருங்கள், நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த இது உள்ளெல்லாம் நிறையா பனங்கொட்டைகள் இருக்குது. இன்றைக்கி பார்க்க போகிற விடயம் வந்து போட்ட பனங்கொட்டைகள் எவ்வளோ முளைச்சிருக்கு, எவ்வளோ உயரம் வந்திருக்கு, அது நமக்கு இன்னும் எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கும். இது ஒரு வித்தியாசமான, இது வந்து வடக்கில் கடைசி முனைக்கு வந்துட்டோம். பாருங்கள், இது கரையோடைய கரையோடைய கிழக்கு பகுதி, இது கரையோடைய மேற்கு பகுதி. மேற்கு பகுதியில் அந்த முள்ளு ஊடி போகும், நல்லா நெறிஞ்சு முள்ளாக இருக்குது நிறையா. எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ இதில் அந்த பனங்கொட்டைகள் போட்டது, இந்த ஒரு பனங்கொட்டை இருக்குது, முளைச்சிருக்கு பாருங்க. ஒன்று, ரெண்டு, இங்கே பாருங்க, மூணு, எவ்வளோ வருஷம் முளைச்சிருக்குன்னு பாருங்க. நாலு, அஞ்சு, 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 வேக வேகமாக போவோம். ஆறு, எவ்வளோ வருஷம்னா இருங்க. ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, ஒன்பது, இங்கே பாருங்க, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, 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 பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, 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 பதினேழு, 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 பதினெட்டு, பதினெட்டு, பத்தொன்பது, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு. ரொம்ப முள்ளாக தான் இருக்குது. இங்கே பாருங்க இவ்வளோ கூர்மையான. இருபத்தி ஆறு, ஐயோ, இருபத்தாறு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு, எவ்வளோ? இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, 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 இருபத்தொம்போது. பாருங்கள் எவ்வளோ வயசாக வந்துச்சுங்க. முப்பது வந்தாங்க. முப்பது, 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 முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு. இந்த பக்கம் ஒரு மூணு நாள் இருந்துச்சு, காணும். முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு. இந்த மேற்கு கரையில் இந்த கலிங்கு வரைக்கும் இருக்க கரையில் எனக்குள்ள முப்பத்தி ரெண்டு இது நம்ம கண்ணுக்கு தெரியுது. இன்னும் ஒன்று ரெண்டு இருக்கலாம். முப்பத்தி ரெண்டு. அது மாதிரி கிழக்கு கரையில் ஒன்று தெரியுதா? ரெண்டு, மூணு, மூணு, நாலு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, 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 பதிமூணு. இங்கே பாருங்க, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, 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 பதினேழு. எப்படியும் அந்த புதருக்குள்ளே ஒரு ரெண்டு மூணாவது இருக்கும். பதினேழு, இருபது. அங்கிட்டு ஒரு முப்பத்தி ரெண்டு, இது ஒரு இருபது. எவ்வளோ ஆச்சு? ஐம்பத்தி ரெண்டு. இந்த ரெண்டு கரையிலையும் சின்ன கரை தான். ஒரு இது ஐம்பது மீட்ரு தான் இருக்கும். ஐம்பது மீட்டரில் நம்ம ஒரு ஐம்பது கரையை ஐம்பது கன்றுகளை வந்து சாதிச்சிருக்கோம். கூட தான் இருக்குன்னு வச்சுங்களேன். பாருங்கள், இது வந்து இது வரைக்கும். இன்னும் அங்கிட்டு அந்த கலிங்குக்கு அந்த பக்கம் கொஞ்சம் இருக்குது. முப்பத்தி ரெண்டு, அது ஒரு பதினேழு நம்ம ப கண்ணால் பார்த்தது. அங்கிட்டு ஒரு மூணு நாலு அஞ்சு இருக்கும். பாருங்க, இங்கே பாருங்க, எப்படி கரடு முரடு முள்ளு முடலுமா இருக்குன்னு பாருங்க. இது வந்து நாங்கள் போட்டப்பையும் இந்த மாதிரி தான் ரொம்ப மோசம் மோசமாக இருந்தது. இதுலேயும் பாருங்கள், இது வந்து இந்த கலிங்குக்கு கலிங்குக்கு இந்த பக்கம் நம்ம கண்ணுக்கு முன்னால் தெரிகிறத பார்ப்போம். ஒன்று ரெண்டு, இந்த தெரியுதா? ஒன்று ரெண்டு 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 ரெண்டு. இந்த பக்கம் பெற பார்ப்போம். இந்த பக்கம் ஒன்று ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டாச்சா? இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் மூணு, இந்த பக்கம் நாலு, அஞ்சு, ஆறு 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 ஆறு, ஏழு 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 ஏழு, இங்கிட்டு ஒரு ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து பத்து, பதினொன்று. கிட்டத்தட்ட இந்த பக்கம் பத்து, இந்த பக்கம் பத்து, இருபது இருக்குது. அதாவது இந்த கரை, இந்த இது தொடர்வண்டி போகிற சாலை உள்ள கரை, அது வந்து தொடர்வண்டி பாதை. இங்கனக்குள்ளே மட்டும் இது ஒரு இருபது, அது ஒரு ஐம்பது, இருபது ஐம்பது எழுபது கன்றுகள் வந்து நல்லா இது வந்து என்றைக்குமே படாத அளவுக்கு நம்ம கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு நம்ம வந்து உருவாக்கியிருக்கிறோம் வளங்கார தாமரைகளை வந்து. அதேமாதிரி இந்த கொ கரைகளையும் போட்டிருக்குது. இந்த இருக்கு பாருங்க, இதோடைய கரை வந்து தைலாகுளம் கொ குளத்தோட இன்னொரு இதில் போய் முடியும். இந்த பக்கம் போட்டிருக்கோம். இதில் இந்த முள்ளுக்குள்ளுக்குள்ளே தெரிய மாட்டேங்குது, இருக்கா என்னன்னு தெரியலை. இருக்கும் ஆனால் ஒன்று ரெண்டு பாருங்கள். இந்த பக்கம் கண்ணுக்கே தெரியும் ரொம்ப முள். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போ போடும்போதும் அப்படி தான் முள் இருந்துச்சு, கண்ணுக்கு தெரியலை. ஆனால் இந்தா ஒன்று ரெண்டு தெரியுது. இந்தா இந்த இங்கனக்குள்ளே ஒன்று இருக்குது, எனக்கு தெரியா. இந்தா ஒன்று இருக்குது, ஒன்று, இந்த அது ஒன்று கண்ணுக்கு தெரியுதே ஒன்று தான். ஒன்று ஒன்று. இந்த பக்கமும் போட்டிருந்தேனே, இந்த பக்கம் கிட்ட ஏதாவது முளைச்சிருக்கானோ.
இதில் தெரியலை. இந்த பக்கம் பாருங்க, கன்றுகள் எவ்வளோ மோ ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ரொம்ப கொடூரமான இடத்துகள்ல நம்ம வந்து இந்த கண்ணே முளைக்க முடியாத இடத்துல எல்லாம் ஒன்று ஒன்று போட்டோம் முளைச்சிருக்குது பாருங்க. இதுல எல்லாம் தெரியலை. இங்கே பாருங்க, பனை போட்டது இப்போ இப்படி இரு இதில் வந்து த முளைக்கவே செய்யாது கன்று. அப்படி இடத்துல எல்லாம் கன்று அந்த அந்த பக்கம் அவ்வளோ முளைக்க வச்சுருக்கோம் பாருங்க. இந்தா இதில் எதுவுமே கண்ணு தெரியலை. கண்ணு நிறைய முளைச்சி பட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ செங்குத்தாக இருந்துச்சுன்னா எப்படிங்க முளைக்கும்? கஷ்டமான சூழல் தான். அந்த அங்கனக்குள்ள ஒன்று தெரியுது. இதில் இந்த கரையில் ஒரு மூணு க கொட்டைகள் தான் தெரிஞ்சிருக்கு என் கண்ணுக்கு தெரிய. அதான் அங்கே அந்த இடத்துல ஒன்று இருக்குது. ரொம்பையும் மோசமாக ஆன சூழலில் தான் இருக்குது இது. பாருங்க, இந்தா இங்கே ஒன்று முளைச்சிருக்கு, இதில் ஒன்று முளைச்சிருக்கு, இந்த அங்கே ஒன்று தெரியுது. இப்படி கூடி வேணால் போய் பார்ப்போம். இது கொஞ்சம் பசப்பு இப்படியே இருந்ததுனால ரெண்டு ரொம்ப மோசமான மேடு பள்ளங்க. இந்த அங்கே ஒன்று இருக்குது, இந்த அதில் இருக்குது. இங்கனக்குள்ள ஒரு அஞ்சாறு இது தெரியுது. இந்தா இது உள்ள இது வளர்ச்சியே இல்லை. ஏன் வளர்ச்சி இல்லைன்னா செங்குத்தாக இருக்குது. தண்ணி கொஞ்சமாவது நிற்கணும். தண்ணியை கொஞ்சம் தாங்கிச்சுன்னா போதும். கொஞ்சம் தாங்குற அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம அந்த அங்கே போட்டோம் பார்த்தீங்களா, அதோடு சேர்ந்து போட்டதான் அங்கே. இப்போ இந்த காணொலியில் தொடக்கத்தில் நம்ம பார்த்தோம் பாருங்க, எவ்வளோ பெருசாக இருந்துச்சு. இப்போ இது எவ்வளோ சிறுசாக இருக்குது. அது காரணம் அது கொஞ்சம் தண்ணி நீர் வரத்து அதிகமாக இருக்கிற பகுதி, இது நீர் வரத்து இல்லாமல் இருந்ததுனால இப்படி இருக்குது பாருங்க. அதான் இதெல்லாம் முள் இப்படி இருந்துச்சுன்னா நம்ம எப்படி முளைக்கும்? இதில் போராடி தான் நம்ம முளைக்க வச்சோம். இந்த இடத்துலலாம் கொஞ்சம் பனங்கொட்டைகள் இருந்தது, ஆனால் ஒன்றுமே தெரியலை, என்னன்னு தெரியலை. ஏதாவது ஒன்றாவது முளைச்சிருந்தா கூட நமக்கு மிகப்பெரிய வெற்றி தான். பாருங்க எப்படி ரொம்ப மோசமான முள் முடலாக இருக்குது. தண்ணி வெளியிற. இது வந்து தைலாகுளத்து கம்மாயோடைய மேற்கு கரை. இப்போ சித்தாலம்பத்தூர் கம்மாவுடைய கிழக்கு கரையில் உள்ள தண்ணி விலகி இங்கே வரும். எவ்வளோ அழகாக நம்ம பெரியோர்கள் முன்னோர்கள் வந்து நீர் மேலாண்மை செய்திருக்காங்க. நம்மெல்லாம் அவங்கள புறக்கணிச்சிட்டு அதை சரியான முறையில் பயன்படுத்தாதது மிகவும் கேவலமாக வெட்கமாக இருக்குது. நமக்கு நாமளே தலைகுனிகிற அளவுக்கு இருக்குது.
இது காரணம் வந்து இந்த மணல் கொள்ளை மாபியாக்கள் தான். இங்கே பாருங்களேன், எல்லா மண்ணுகளையும் கல்லுகளையும் தான் இந்த கல்லை வந்து பிடுங்கி போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த கல் என்ன செஞ்சு இதை உடைச்சிருக்காங்க. ஆ ஏன் உடைச்சிருக்காங்கிறத நான் சொல்லட்டுமா? அந்தா அதில் அதில் ஒரு பனங்கொட்டைகள் முளைச்சிருக்கு பாருங்க. ஆ இதை உடைச்சிட்டா தண்ணி நிற்காது. தண்ணி நிற்காதுன்னா அங்கே அந்த பக்கம் வந்து நகர விரிவாக்கலாம். அடுத்து பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையம் வந்து இந்த பே பேருந்து நிலையம் இதில் தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. இதில் பேருந்து நிலையம் இந்த கம்மாய் கரையிலோடைய க அதில் தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கும்? நம்ம எப்படி வந்து நீர்நிலைகளை வந்து நமக்கு தேவையான தண்ணிகளை தற்சார்பு அடைய முடியும்? ஆ பாருங்க, இங்கனக்குள்ள ஓடி கொஞ்சம் முளைச்சிருக்குது. இதில் ஏந்தா இதெல்லாம் பாருங்க, ஒன்று வந்தா ஒன்று, ரெண்டு, இங்கனக்குள்ள இன்னொன்று பார்த்தனே, அது மூணு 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 மூணு, இந்தா நாலு, அது உள்ள ஒன்று, அஞ்சு அஞ்சு, எனக்குள்ள ஓடி கொஞ்சம் தெரியுது, ஆறு ஏழு ஆறு ஏழு ஆறு ஏழு எட்டு ஒன்பது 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 பத்து பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதிமூணு, கண்ணுக்கு தெரியுது, பதிமூணு பதிமூணு, இந்த இங்கே நிறையா இருக்குது, பதிமூணு பதினாலு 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 பதினஞ்சு பதினஞ்சு பதினஞ்சு, ஓரளவு இங்கனுக்குள்ள பதினஞ்சு இது இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட நம்ம இங்கனுக்குள்ளே பதினஞ்சு, அங்கிட்டு ஒரு பத்து, இந்த நூறு பனைகள் வந்து இங்கனுக்குள்ளே நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம். நம்மளுடைய அடையாளங்களை மீட்கிறதுக்காக நம்ம ஏதோ வேலை செஞ்சுருக்கிறோம். பாருங்க, மிக்க நன்றி அனைத்து உறவுகளுக்கும். இதை வந்து நான் எதுக்கு பதிவு செய்யணும்னா, வரலாறுகள் பதிவு செய்யப்பட வேண்டும், வரலாறுகள் மீட்கப்பட வேண்டும். நம்மளுடைய செயல்பாடுகள் வந்து அடுத்த தலைமுறைகளும் இதுபோல் செய்து நம்மளுடைய நீர் வளங்களையும் நீர் வழித்தடங்களையும் பாதுகாக்க வேண்டும். நாம் நீருக்காகவும் சோறுக்காகவும் யாரிடமும் கையேந்தக்கூடாது. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். எந்த சூழலிலும் நாம் நீருக்காகவும் சோறுக்காகவும் தற்சார்பாக நிற்க வேண்டும், கையேந்தக்கூடாது. தன்மான வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக, அடுத்த தலைமுறைகள் நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு அடையாள குறியீடான தமிழர் மரமான பனை மரங்களையும் நம்ம வந்து நீர்நிலைகளில் நடுறோம். நீர்நிலைகளில் நடுறதுக்கு பனை மரங்கள் அது ஒரு காரணம் மட்டும் இல்லை, அது வந்து நீர் பிடிப்பு பகுதிகளில் வந்து நடும்போது அதோடைய சல்லி வேர்கள் வந்து நல்லா பிடிப்பு அதிகமாக இருக்கும். அதை வந்து அரிக்க, அதாவது மண்ணே போனால் கூட அந்த மரம் வந்து அந்த தண்ணீரை வந்து தடுத்து நிறுத்தும். அதனால தான் அந்த பனை மரங்களை வந்து நம்ம போடுறோம். அதனால் பனை மரம் நடுவீர். அதுபோல் நாட்டு மரங்களையும் நடணும். ஏன்னா நாட்டு மரங்கள் வந்து வறட்சியை தாங்கக்கூடியது. அதனால தான் நாட்டு மரங்களையும் நடுங்கன்னு சொல்கிறோம். மிக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.